அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு TNPSC group 1, group 2, group 4ல் அடிக்கடி கேட்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கான ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உள்ள டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தற்போது 25வது ஆர்பிஐ கவர்னராக பதவி வகிக்கக்கூடிய சக்தி காந்ததாஸ் அவர்கள் டிசம்பர் 10, 2024 அன்று ஓய்வு பெற்றுள்ளதால் டிசம்பர் 12, 2024 முதல் 26வது ஆர்பிஐ கவர்னராக சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்கள் பதவியேற்க உள்ளார். ஆர்பிஐயின் முதல் கவர்னராக பணியாற்றியவர் ஆஸ்போர்ன் ஸ்மித். ஆர்பிஐயில் முதல் இந்திய கவர்னர் CD Deshmukh, 23வது கவர்னர் ரகுராம் ராஜன், 24வது கவர்னர் உர்ஜித் பட்டேல், 25வது கவர்னர் சக்தி காந்ததாஸ். தற்போது நாளை டிசம்பர் 12 முதல் டிசம்பர் 12, 2024 முதல் 26வது ஆர்பிஐ கவர்னராக சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்கள் பதவியேற்க உள்ளார். நீண்ட காலம் பணியாற்றிய கவர்னர் சர் பெனகல் ராமாராவ். இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷத்துக்கு மேலே பணியாற்றியிருக்காரு, 1949 முதல் 1957 வரை. அதே போல் ரொம்ப ஷார்ட் டைமில் குறுகிய காலம் பணியாற்றிய கவர்னர் வந்து பார்த்தீங்கன்னா அமிதாவ் கோஷ். இவர் வெறும் 20 நாள் தான் பணியாற்றியிருக்காரு. இந்த ஆர்பிஐ வந்து மைய வங்கியாக செயல்படுகிறது. பொதுநலன் கருதி மொத்த பணப்புழக்கத்தை எந்த ஒரு நிறுவனம் விரிவாக்குதல், கட்டுப்படுத்துதல் மற்றும் நெறிமுறைப்படுத்துதல் போன்ற பொறுப்புகளை பெற்றுள்ளதோ அதுவே அந்த நாட்டின் மைய வங்கியாகும். இந்த ஆர்பிஐ வந்து எப்படி வந்து அமைச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1926ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசால் ஹில்டன் யங் கமிஷன் என்ற ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டு அதன் அடிப்படையில் 1934ஆம் ஆண்டு ஆர்பிஐ ஆக்ட் கொண்டு வரப்பட்டது. இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் 1934. அதன் அடிப்படையில் ஏப்ரல் 1, 1935 முதல் ஆர்பிஐ நடைமுறைக்கு வந்தது. இந்த ஆர்பிஐ வந்து நடைமுறைக்கு வரும்போது முதல் மூலதனமாக மூலதன மதிப்பு ரூபாய் 5 கோடி. இந்த ஹில்டன் யங் கமிஷன் வந்து வேறொரு பேர்லையும் சொல்லுவாங்க, Royal Commission on Indian Currency and Finance. இந்த கமிஷன்ல வந்து இருந்த ரெண்டு முக்கியமான உறுப்பினர்கள் JM Keynes மற்றும் சர் எர்னஸ்ட் கேபிள். 1935ஆம் ஆண்டு ஆர்பிஐ துவங்கும் போது இதனுடைய தலைமையகம் கொல்கத்தாவில் இருந்தது. 1937ஆம் ஆண்டு மும்பைக்கு மாற்றப்பட்டது. 1949ஆம் ஆண்டு இந்திய ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்டது. நம்மளோட ஆர்பிஐ வந்து தற்போது மியான்மர் என்று அழைக்கப்படுகின்றன பர்மா நாட்டிற்கு 1947 வரை மைய வங்கியாக செயல்பட்டது. அதேபோல் ஜூன் 1948 வரை பாகிஸ்தான் நாட்டிற்கு நம்ம ஆர்பிஐ தான் வந்து மைய வங்கியாக செயல்பட்டது. தற்போது ஆர்பிஐயின் தலைமையகம் மும்பையில் உள்ளது. மண்டல அலுவலகம் மும்பை, தில்லி, கல்கத்தா, சென்னை என 4 இடங்களில் உள்ளது. 2017 முதல் ஆர்பிஐயில் 33 துறைகளும் ஆர்பிஐயின் கீழ் 19 பிராந்திய அலுவலகங்களும் 11 துணை அலுவலகங்களும் உள்ளன. இந்திய ரிசர்வ் வங்கியானது மத்திய இயக்குநர்கள் வாரியத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த மத்திய இயக்குநர் வாரியத்தில் உள்ள அனைவரும் இந்திய அரசால் நியமிக்கப்படுகின்றனர். ஆர்பிஐயின் கட்டமைப்பு நம்ம மேலே பார்த்த மாதிரி ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் டைரக்டர் போர்டு, மத்திய நிர்வாக இயக்குனர் வாரியத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. இதில் வந்து அஃபிஷியல் மெம்பர்ஸ் ஒரு 5 பேர் இருப்பாங்க. நான் அஃபிஷியல் மெம்பர்ஸ் வந்து அரசாங்கத்தால் நியமிக்கப்படுகின்றனர். இந்த அஃபிஷியல் மெம்பர் 5 பேரில் கவர்னர் ஒருத்தர், 4 மண்டல அலுவலகத்தில் இருக்கக்கூடிய 4 டெபுட்டி கவர்னர், 1 + 4, இவங்க 2 பேரும் சேர்த்து அஃபிஷியல் மெம்பர், அதாவது அலுவல் உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்கிறோம். நான் அஃபிஷியல் மெம்பர்ஸு மொத்தம் 14 பேர். இந்த 14 பேர் அரசாங்கத்தால் நியமிக்கப்படுகின்றனர். இந்த 14 பேரில் 10 பேர் வந்து வெவ்வேறு துறையிலிருந்து துறை சார்ந்த நிபுணர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். மீதி 4 பேர் வந்து டைரக்டர் வட்டார வாரியத்திலிருந்து தேர்ந்தெடுப்பாங்க. அந்த வேரியஸ் ஃபீல்ட்லேருந்து தேர்ந்தெடுக்கிற 10 பேரில் 2 பேர் வந்து கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ். ஆர்பிஐயோட முக்கியமான பணிகள் பற்றி டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடிக்கு கேள்விகள் கேட்டே இருப்பாங்க. ஆர்பிஐயின் பணிகளில் 1, IMF, IBRD போன்ற உலக நிதி நிறுவனங்களில் இந்தியாவின் பிரதிநிதியாக ஆர்பிஐ செயல்படுகிறது. இந்திய வங்கிகளின் கட்டமைப்பை ஒழுங்குபடுத்துதல் மற்றும் மேற்பார்வையிடல், அதாவது RBI act 1934, bank regulation act 1949 கீழ் வணிக வங்கிகளுக்கு உரிமம் வழங்குதல், அதனை கட்டுப்படுத்துதல், மேற்பார்வையிடல், வங்கிகளை ஆய்வு செய்தல், வங்கிகளிடமிருந்து தேவையான தகவல்களை கேட்டு பெறுதல் போன்ற பணிகளை ஆர்பிஐ செய்கிறது. ஸோ மூணாவது வந்து பணவியல் கொள்கை, மானிட்டரி பாலிசி ரொம்ப முக்கியமானது. மானிட்டரி பாலிசி வந்து இஷ்யூ பண்ணுற அதிகாரம் வந்து ஆர்பிஐக்கு மட்டும் தான் உண்டு. நாட்டில் வந்து விலைவாசி நிலைத்தன்மை, பணவீக்கம் போன்றவற்றை கட்டுக்குள் வைக்க மானிட்டரி பாலிசி என்ற பணவியல் கொள்கையை ஆர்பிஐ வெளியிடுகிறது. அதே போல் பொருளாதார அளவுருக்களை, அதாவது நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு நிலை, விலைவாசி அளவு, உற்பத்தி அளவு, வர்த்தக சுழற்சி, அயல்நாட்டு முதலீட்டு உள்ளீடுகள், செலுத்து சமநிலை பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் போன்ற பொருளாதார அளவுருக்களை தொடர்ந்து கூர்ந்து கவனிக்கிறது. இந்திய வங்கி அமைப்புகளுக்கு எதிரான புதிய சவால்களுக்கு உடனடியாக தீர்வு காண்கிறது. அதாவது ஏதாவது ஒரு குழுவை வந்து ஆர்பிஐ வந்து அமைச்சு அந்த பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு செய்யும். எடுத்துக்காட்டாக 2010ஆம் ஆண்டு தகவல் பாதுகாப்பு மின்னணு வங்கி தொடர்பாக கோபால் கிருஷ்ணன் குழு ஆர்பிஐயால் அமைக்கப்பட்டது. அடுத்து அரசின் வங்கி மற்றும் அரசுக்கு நிதி ஆலோசகராக செயல்படுகிறது. ரூபாய் நோட்டுகளை அச்சிட்டு வெளியிடக்கூடிய அதிகாரம் ஆர்பிஐக்கு மட்டுமே உண்டு. அதாவது 1 ரூபாய் நோட்டு மற்றும் நாணயங்கள் இதனை நிதியமைச்சகம் அச்சிட்டு வெளியிடுகிறது. இதை தவிர அனைத்து ரூபாய் நோட்டுகளும் ஆர்பிஐ அச்சிடுவதற்கு மற்றும் வெளியிடுவதற்கு அதிகாரம் படைத்துள்ளது. அடுத்து வங்கிகளுக்கெல்லாம் வங்கியாக செயல்படுகிறது, bankers to the bank. So அதுக்கடுத்து கடன் மற்றும் பணப்புழக்கத்தின் கட்டுப்பாட்டாளராக ஆர்பிஐ இயங்குகிறது. அதுக்கடுத்து ஆர்பிஐ இறுதிநிலை கடன் ஈவோனாக செயல்படுகிறது. அதாவது பேங்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான நேரத்தில் கடன்களை வழங்கக்கூடிய அதிகாரம் வந்து ஆர்பிஐக்கு உண்டு. பேங்க் வந்து ஆர்பிஐ கிட்டேருந்து கடன் வாங்குவதற்கான அனைத்து ஆதாரங்களும் தீர்ந்து போன நிலையிலும் கூட இறுதியாக ஆர்பிஐ வந்து பேங்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் கொடுத்து எந்த ஒரு பேங்க்கையும் வந்து அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடியிலேருந்து உதவி செஞ்சு காப்பாற்றி வர்றது ஆர்பிஐயோட வேலை தான். அப்போது ஆர்பிஐ வந்து இறுதிநிலை கடன் ஈவோனாக செயல்படுகிறது. அதுக்கடுத்து அந்நிய செலாவணி இருப்பின் பாதுகாவலராக ஆர்பிஐ செயல்படுகிறது. அதாவது யூஎஸ் டாலர் தான் வந்து அந்நிய செலாவணின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு நாடு வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக நம்மளுடைய நாடு வந்து ஒரு நாட்டிற்கு தேவையான பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு நமக்கு கண்டிப்பாக வந்து டாலர் கையிருப்பு நமக்கு அவசியம். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு 1000 டன் அரிசியோ இல்லை 1000 டன் சர்க்கரையோ இல்லை கோதுமையோ வந்து இறக்குமதி செய்யணும்னா வந்து நம்ம வந்து டாலர் கொடுத்து தான் வாங்க முடியும். அப்போது டாலர் கையிருப்பு அவசியம். அதை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கிற அதிகாரம் வந்து ஆர்பிஐ கிட்ட தான், ஆர்பிஐக்கு மட்டுமே உண்டு. மானிட்டரி பாலிசி கமிட்டி 2016ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இந்த monetary policy committee monetary policy வந்து இஷ்யூ பண்ணுவாங்க, அதாவது பணவியல் கொள்கையை வந்து வெளியிடுவாங்க. இந்த கொள்கை மூலமாக நாட்டில் விலைவாசி நிலைத்தன்மை, பிரைஸ் ஸ்டெபிலிட்டி, அதே போல் பணவீக்கம், இன்ஃப்ளேஷன் போன்றவற்றை கட்டுக்குள் வைக்கப்படுகிறது. அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பேங்க் ரேட்டு, அதாவது repo rate, reverse repo rate, அதே போல் சிஆர்ஆர் கேஷ் ரிசர்வ் ரேஷியோ, அதே போல் எஸ்எல்ஆர். ஸோ இதனுடைய ரேட்டை வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்போது மாற்றியமைத்து பணப்புழக்கத்தை நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விலைவாசி நிலைத்தன்மையும் பணவீக்கத்தையும் எப்பவுமே கண்ட்ரோலில் வச்சுக்கிற வேலை வந்து இவங்களுடைய வேலை தான். ஸோ இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 6 உறுப்பினர்களை கொண்டது. இதில் 3 பேர் வந்து அரசு சார்ந்த உறுப்பினர்கள், 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐலேருந்து நியமனம் செய்யப்படுவார்கள். அந்த 3 பேரில் ஒரு கவர்னரு, 2 டெபுட்டி கவர்னர் வந்து இருப்பாங்க. பணவியல் கொள்கையில் இந்த பேங்க் ரேட்டு, ரொக்க இருப்பு விகிதம் CRR, SLR, open market operations, இந்த நாலுமே ரொம்ப முக்கியம். அதில் பேங்க் ரேட்டில் வந்து மொத்தம் 2 இருக்குது, repo rate, reverse repo rate. Repo ரேட்னா வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஆர்பிஐ வந்து பேங்க்கு கிட்டேருந்து, வங்கிகள் கிட்டேருந்து செக்யூரிட்டி பாண்டு, பிணைய பத்திரங்களை வாங்கி கொண்டு பேங்க்கு கடன் கொடுப்பாங்க. ஸோ பேங்க் வந்து ஆர்பிஐ கிட்டேருந்து வாங்கின கடனுக்காக திருப்பி அதற்கான செலுத்துகிற அந்த இன்ட்ரெஸ்ட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா ரெப்போ ரேட்டுன்னு சொல்கிறோம். அதே போல் ரிவர்ஸ் ரெப்போ ரேட் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐ கிட்டேருந்து செக்யூரிட்டி பாண்டு வாங்கி பேங்க் வந்து ஆர்பிஐக்கு பணம் தரும். ஸோ அப்போது ஆர்பிஐ வந்து பேங்க்குக்கு அதுக்கான திருப்பி இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அதுதான் வந்து ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டு. எப்பவுமே ரெப்போ ரேட் வந்து அதிகமாக இருக்கும், ரிவர்ஸ் ரெப்போ ரேட் வந்து குறைவாக இருக்கும். இப்போது டிசம்பர் 2024 ரெப்போ ரேட் வந்து 6.5%, ரிவர்ஸ் ரெப்போ ரேட் வந்து 3.35%. அதுக்கடுத்து கேஷ் ரிசர்வ் ரேஷியோ CRR, அதாவது ஷெட்யூல்டு பேங்க், அட்டவணையிடப்பட்ட வங்கிகள் ரொக்கப்பணமாக ஆர்பிஐயில் வைத்துள்ள பண இருப்பு விகிதம்.
அதாவது பேங்க் வந்து வச்சுக்கிற மொத்த ஸ்டாக்கில் கொஞ்சம் பர்சன்டேஜ் சேஃப்டிக்காக ஆர்பிஐ கிட்ட வச்சுருப்பாங்க, ஒரு இருப்பாக வச்சுருப்பாங்க. இப்போ வந்து சிஆர்ஆர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2024இல் 4.5%. அதே போல் மூணாவது வந்து எஸ்எல்ஆர், சட்ட ரீதியான நீர்மைத்தன்மை விகிதம், ஸ்டாண்டர்ட் லிக்விடிட்டி ரேஷியோ. இதே அட்டவணைப்படுத்த வங்கிகள் ஆர்பிஐயில் பணம் இல்லாமல் பணத்திற்கு சமமான கோல்டாவோ இல்லை பாண்டாவோ இருப்பாக வச்சுருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எல்ஆர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பேங்க்குக்கு சப்போஸ் ஏதாவது ஒரு நெருக்கடினா ஈஸியாக வந்து பணமாக மாற்றக்கூடிய கோல்டு பாண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா பணமாக மாற்றிக்கிற மாதிரி ஆர்பிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க. அதுதான் எஸ்எல்ஆர் அப்படின்னு சொல்கிறோம். டிசம்பர் 2024இல் வந்து எஸ்எல்ஆர் வந்து 18%. அதுக்கடுத்து ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷன்ஸ். நாட்டில் வந்து பணப்புழக்கத்தை அதிகரிக்கவோ அல்லது குறைக்கவோ ஆர்பிஐ நேரடியாக பணச்சந்தையில் அரசு பத்திரங்கள் மற்றும் மாற்றுச்சீட்டுகளை வாங்கவோ அல்லது விற்கவோ செய்கிறது. நாட்டில் வந்து பணப்புழக்கத்தை அதிகரிக்கணும்னா ஸோ நாட்டில் மக்கள்கிட்ட இருந்தோ இல்லை பேங்க்கு கிட்ட இருந்தோ என்ன பண்ணுவோம்னா செக்யூரிட்டி பாண்டை வாங்கி பணத்தை வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அப்போது நாட்டில் வந்து லிக்விடிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும், பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும். அதே போல் பணப்புழக்கத்தை குறைக்கணும்னா ஸோ இவங்க வந்து செக்யூரிட்டி பாண்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து பணத்தை வந்து திரும்ப வாங்கிக்குவாங்க. இதுதான் ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷன் சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டில் வந்து இந்த ப்ரைஸ் ஸ்டெபிலிட்டி, இன்ஃப்ளேஷன், அப்புறம் டிஃப்ளேஷன் இதை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்காக பயன்படுத்துகிற ஒரு ஸ்கேல், அளவுகோல். ஸோ நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காயின் அண்ட் கரன்சி வந்து பிரிண்ட் பண்ணுறாங்க. ஒரு ரூபா நோட்டு அப்புறம் காயின்ஸ் இதை வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ணக்கூடிய அதிகாரம் வந்து இந்திய அரசுக்கு கீழ் இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி, நிதி அமைச்சகத்துக்கு தான் வந்து அதிகாரம் இருக்குது. அதே போல் இதை தவிர்த்து அனைத்து ரூபாய் நோட்டுகளும் அச்சிடக்கூடிய மற்றும் வெளியிடக்கூடிய அதிகாரம் ஆர்பிஐக்கு மட்டுமே உண்டு. இந்திய அரசுக்கு சொந்தமான 4 நாணயங்கள் அச்சிடப்படும் இடங்கள் மும்பை, ஹைதராபாத், கொல்கத்தா மற்றும் நொய்டா. இந்தியாவின் 2 கரன்சி நோட்டு அச்சடிக்கும் இயந்திரங்கள் உள்ள இடங்கள் நாசிக் மற்றும் தேவாஸ். இது ரெண்டும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து உரிமம் பெற்றது. மைசூர் மற்றும் சல்போனி இது வந்து ஆர்பிஐ வந்து உரிமம் பெற்றது. இது வந்து ஆர்பிஐ மற்றும் அதன் துணை நிறுவனமான BRBNML.